நான் ஸ்னோலினுடைய அம்மா, Thoothukudi. 2018 நம்ம ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்ப்பாக வந்து நம்ம மனு கொடுக்க போன இடத்துல நம்மளுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் நீதி கிடைக்கிற இடத்துல நீதியே இல்லாதபடி அந்த இடத்துல அத்தனை உயிர்களையும் நம்ம வந்து தியாகம் பண்ணியிருக்கோம். அந்த தியாகத்துக்கு இந்த 7 வருடம் ஆக போது இன்னொரு ஒரு நீதி நியாயம் இன்னும் வரையில் அதுக்கு எதுவுமே நடக்கையில். அண்ணாதிசயமாக ஆணையை விட அதுக்கு விசாரணை பண்ணி எல்லாம் முடித்து கொடுத்ததுக்கு பிறகு கூட இன்னும் நல்ல மாதிரி ஒரு நடவடிக்கை நம்மளுக்கு எடுக்க வரையில. அதே சமயத்தில் ஒரு நினைவு மண்டத்துக்கு எத்தனை நேரமோ தேடி போய் மனு கொடுத்துருக்கோம். அவங்க நம்மளை தேடி ஒரு ஆறுதல் சொல்ல இல்லை, நாம தான் அவங்கள தேடி போய் இத்தனை நேரமாக மனு கொடுத்துருக்கேன், பேசியிருக்கேன் ஒரு நினைவு மன்றத்துக்கு. அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இன்ன வரையில் எடுக்கையில். அது ஒரு மன உளைச்சல். என்ன எதுக்குன்னா அரசியலில் இருந்தால் 10 வருஷம் 20 வருஷம் 50 வருஷம் இருந்தால் நினைவு மண்டபம். ஆனால் இந்த இத்தனை பேர் இந்த ஒரு மனு கொடுத்து ஒரு நிலத்தடி நீருக்காகவும் சுவாசிக்கிற காற்றுக்காகவும் குடிக்கிற தண்ணீருக்காகவும் நம்ம போய் ஒரு மனு கொடுத்து அதுக்கு நீதி நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கின்ற போன இடத்துல நம்ம வன்முறையை தான் பார்த்தோம், நியாயம் கிடைக்கையில. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம அந்த அரசியலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டும் இருக்கிறோம். அதனால அன்னைக்கு தரத்தில் 2018 நடந்த போது எத்தனையோ கட்சியில இருந்து எல்லாரும் வந்தாங்க போனாங்க. ஆனால் தம்பி விஜய் வந்து அந்த அரசியல்லாம் கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து ஒரு சினிமா நடிகனாக தான் தம்பி இருந்துச்சு. ஆனால் அந்த நேரத்தில் நைட்டு 11:50க்கு நம்ம வீடு தேடி வந்து சாரிம்மா மன்னிச்சுக்கிறோங்க, அன்டைமில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டோம் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு அது ஒரு மன உளைச்சல். எதுக்குன்னா யாரோ செய்தாங்க தவறு, ஒரு சாரி கூட ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஆறுதல் கூட சொல்லையில. ஆனாலும் தம்பி வந்து வீடு தேடி வந்து ஒரு உரிமையா அம்மா அக்கா கூட வந்து பகிர்ந்து என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாத்தையும் கேட்டு நம்மளோட உட்கார்ந்து நமக்கு ஒரு குடும்பமாக இருந்து நம்ம பிள்ளைகள் கூடயும் இருந்து பேசி அதை பற்றி விசாரித்து ஒரு கால் மணி நேரமாக நம்மளோட உரையாடிட்டு போச்சு அந்த தம்பி. அதனால் அந்த தம்பி இன்னைக்கு 2026 வந்து தம்பி வந்து அரசியலில் வர்றது அது வரவேற்கத்தக்கன விஷயம். அதனால அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஆறுதல் கொடுத்துச்சு. அந்த ஆறுதலை இன்று வரையில நான் மறக்க இல்லை. இதுக்குன்னா நான் அப்பவுமே வச்சு தம்பியை பார்க்கணும் பேசணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தேன். ஆனால் இப்போ மாநாடு போயிருந்தேன், மாநாடுலேயும் பார்க்கணும் ஒரு மனு கொண்டு போயிருந்தேன். எனக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகி போயிட்டு தம்பியை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. எதுக்குன்னா நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். திரும்ப பார்க்குறதுக்கு அங்கே ஏற்கனவே நிறைய பேர் பார்க்குறதுக்கு அவ்வளவு கூட்டத்தையும் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எதுக்குன்னா நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு எளிமையாக ஒரு தாழ்மையாக ஒரு தயவோட நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்குற நிலமையில வந்தாங்க. அப்போ அவங்களுடைய குணத்தை நான் அன்றைக்கு பார்த்தேன். இப்போ இந்த மாநாடுல தம்பியை பற்றி பேசும்போது அங்கே வந்த கூட்டத்தை பார்க்க சின்ன சிறு குழந்தையில இருந்து முதியோர் ஒரு மட்டும் வந்திருந்தாங்க தம்பியை பார்க்கறதுக்கு அந்த மாநாடுக்கு. அப்போ அந்த இடத்துல நான் அவங்களையெல்லாம் எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம இதில் பார்க்காண்டா, நேரம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம், பார்க்காதவங்க பார்க்கட்டும் அப்படிங்கிற சூழ்நிலையில நான் விட்டு கொடுத்துருச்சேன், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அம்மா வந்து தம்பிக்காக இன்னைக்கு வந்து நான் வந்து இணையிறேன்னா ஒரு உறுப்பினராக மட்டும் கிடையாது, எனக்கு இதில் ஒரு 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 மாற்றம் வரணும், தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு நல்லது காரியங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நல்லது நடக்கணும், ஒரு நீதி நியாயம் எல்லாம் நடக்கணும். நம்மளை போல வேதனைகள் யாரும் இனிமே படக்கூடாது சமுதாயத்தில். அதுக்காக நீதி நியாயத்தோடு நடக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு அரசு நம்ம தம்பி விஜய் ஐயாட்ட கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம். நம்ம அனைவருக்கும் நல்லது நடக்க நம்ம உழைப்போம். கண்டிப்பாக தம்பி விஜய் தம்பிக்கு நான் ஒரு உறுதுணையாக இருந்து கண்டிப்பாக உழைப்பேன். நான் மட்டும் கிடையாது, என்னோட சேர்ந்த அனைவரும் உழைப்போம். நம்மளுக்கு ஒரு நீதி நியாயம் எல்லாம் நடக்க ஒரு வெற்றி கழகத்தோட ஒன்றித்து அஜிதா ஆக்கணல் அவங்களோட இணைந்து நம்ம சேர்ந்து செயல்படுவோம். இன்னும் நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம இது வந்து பணத்துக்காகயோ எதுக்காகயோ போன கூட்டங்கள் கிடையாது. நான் அன்னைக்கு மாநாடுல நான் பார்த்தேன், இது வந்து பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு போன கூட்டங்கள். அதனால இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக ஒரு வெற்றியை நம்ம கண்டிப்பாக தம்பி விஜயோட சேர்ந்து நம்மளும் முயற்சி பண்ணி ஒரு வெற்றி 2026 முதலமைச்சராக இருக்க நம்ம கூட சேர்ந்து துணையாக இருந்து கண்டிப்பாக பாடுபடுவோம்.
ஸ்டெர்லைட்டோடைய இது நேற்று தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்ன எப்படி நினைக்கிறீங்க?
அது இந்த நேரத்தில் அந்த வார்த்தை அந்த தள்ளுபடி பண்ணின விஷயம் வந்து சந்தோஷமான ஒரு விஷயம். எதுக்குன்னா இப்போதைக்கு இதுதான், இதுக்காக தான் நம்ம போனது. ஆனால் கிடைச்சது வன்முறை. ஆனால் இந்நேரத்து அந்த செய்தியை நான் பார்க்கும்போது வந்து மனசளவில் எனக்கு ஆறுதல் தான். எதுக்குன்னா சும்மா ரத்தம் சிந்தினது சும்மா இல்லை, உயிர்கள் ஆடு மாடு கோழி கிடையாது நம்ம பலி கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு 13 உயிரை அதில் பலி கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கு கிடைச்ச வெற்றி இது. அந்த 13 உயிர் அதில் பலி கொடுத்ததுக்கு கிடைச்ச வெற்றி. அதில் ஸ்னோலின் ஒரு பெரிய அளவுக்கு தாங்க முடியாத ஒரு வேதனையையும் துயரத்தையும் இன்னைக்கு ஸ்னோலின் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதனால அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஸ்னோலினுக்கு கிடைச்ச வெற்றி. அது எனக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது, ஸ்னோலினுக்கு கிடைச்ச வெற்றி.